அமெரிக்காவினுடைய 2 வீக்ஸ் டெட்லைன் அப்படிங்கிறது ஜஸ்ட் அ கிமிக் தான் அப்படின்னு சொல்லி CNN ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. CNN இந்த ரிப்போர்ட்டில் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் Israel கூட சேர்ந்து கோஆர்டினேட்டட் அட்டாக் பண்ணுறதுக்கு அமெரிக்கா தயாராக இருக்காங்க. பட் ஈரானை கொஞ்சம் குழப்புவதற்கும் அதே நேரத்தில் உலக நாடுகள் இப்போதைக்கு எதுவும் நடக்காது அப்படிங்கிறத நம்புறதுக்கும் தான் இந்த 2 வீக்ஸ் கெடு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டதா CNN report வெளியாகி இருக்கிறது. பொதுவாக CNN அப்படிங்கிறது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக எழுதக்கூடிய ஒரு பத்திரிகை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த விஷயத்தில் CNN இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஈரானுடைய ஏர்பேஸ் அவங்களுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக், இஸ்ரேலுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கினால ஈரானுடைய ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப பெரிய அளவில் செயலிழந்தது. இப்போ மறுபடியும் Israel ஈரானுடைய போர்ட்டு பக்கமாக துறைமுகங்கள், கப்பல் இதற்கு எதிராக அவங்களுடைய அட்டாக்கை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபோர்டோ அப்படிங்கிற அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி தான் இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்த டார்கெட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் அமெரிக்காவிடம் Israel பேசிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ என்னென்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஆல் பாசிபிள் ஃபோர்ஸஸ் இந்த வார்த்தையை இன்னைக்கு CNN use பண்ணியிருக்காங்க. ஏமனுக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிராகவும் ஆல் பாசிபிள் ஃபோர்ஸஸ், அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோர்ஸஸை வச்சு அமெரிக்கா ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கான காய் நகர்த்தலை அமெரிக்கா செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி CNN report வெளியாகி இருக்கிறது. இது ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட் தான். இந்த B-2 bombers அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஈரானை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் ஃபுல்லாக வெப்பனை லோட் பண்ணிட்டு தான் B-2 ரக பாம்பர்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும், அதனால தான் கூடுதலாக டேங்கர் விமானங்கள் அதுக்கு எஸ்கோர்ட் பண்ணிட்டு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த நேரத்தில் 2 வாரம் இருக்கே, 2 வாரத்துக்குள்ளே தானே அமெரிக்கா ஏதாவது பதில் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அமெரிக்கா Iran அடிக்காதா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அமெரிக்கா என்ன அவ்வளோ பெரிய நல்லவனா? சொன்ன பேச்சை கேட்கறதுக்கும் சொன்னதை மட்டுமே செய்வதற்கும் இது ஈரானுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ ஈரானும் இதற்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஈரானுடைய ரெஸ்பான்ஸும் இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஈரானுடைய கப்பற்படைக்கு எதிராக தாக்குதலை தொடங்கியிருக்காங்க Israel. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் ரொம்பவே சக்ஸஸ். ஈரானுடைய ஏர்ஃபோர்ஸ் செயலிழந்து விட்டது அப்படின்னு சொல்லியும், எங்களால் தெஹ்ரேனுக்குள்ளே வர ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கான பாதிப்பு இல்லாமல் எங்களுடைய விமானத்தை, இஸ்ரேலுடைய விமானத்தை கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி இருந்தே Israel சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போதைக்கு ஒரு மிசைல்ஸ் வழியாக மட்டும்தான் Iran Israel உக்கு எதிரான தாக்குதலை நடத்தி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர்ஃபோர்ஸோ இல்லை கப்பற்படையோ இன்னும் களமிறக்கப்படவே இல்லை. இதுக்கு நடுவில் தான் போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹிஸ்புல்லாவுக்கும் ஹூத்திஸுக்கும் அயத்தலா கமேனி அவர்கள் ஒரு ரிக்வஸ்ட்டை கொடுத்துருப்பாரு, இந்த யுத்தத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ ஒன்றிணைய வேண்டிய நாடுகள் பாகிஸ்தானாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், குவைத்தாக இருக்கட்டும், துருக்கியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே Iran கூட ஒன்றிணைந்து இந்த யுத்தத்தை வழிநடத்துகிறார்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தனும் கிடையாது. துருக்கி வாய் சவடால் மட்டும், பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக ஏர்பேஸை திறந்து விட்டுட்டான். அந்த பக்கமாக குவைத் எங்கள் நாட்டு மக்களை எங்ககிட்டே அனுப்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை, அமெரிக்காவினுடைய எத்தனை படை வீரர்கள் வேணாலும் இங்கே வரலாம், எவ்வளோ விமானங்கள் வேணாலும் நிப்பாட்டிக்கோங்க, அவங்களுக்கு செக்யூரிட்டி நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டியாகவே மாறிட்டாங்க சவுதி அரேபியா. ஸோ Iran உக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகளாக இருந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள் இப்போ ஆதரவு இல்லாமல் Iran தனிமையாக தான் நின்றுட்டு இருக்காங்க. வடகொரியா, ரஷ்யா போன்ற நாடுகள் மட்டும்தான் Iran உக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Iran ஒரு சாதாரண நாடும் கிடையாது. 20 வருஷமா அவங்களுக்கு எதிராக பொருளாதார தடை எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரிசோர்சஸில், நேச்சுரல் ரிசோர்ஸில் 8-10% Iran உக்கு கீழே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ Iran உடைய மவுஸ் உங்களுக்கு புரியுதா? மீதம் இருக்கும் நாடுகளில் 90% நேச்சுரல் ரிசோர்சஸ் இருந்துச்சுன்னா Iran உக்கு கீழே 10% நேச்சுரல் ரிசோர்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 90 மில்லியன் இன்ஹாபிட்டன்ஸ் உள்ளடக்கியது தான் Iran என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜலசந்தி அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு கிட்ட இருக்கக்கூடிய பாந்தர் அப்பாஸ் அப்படிங்கிற துறைமுகத்தை எல்லாமே இப்போ Israel தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாந்தர் அப்பாஸ் துறைமுகம் அப்படிங்கிறது Iran ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்ட்ரலைஸ்டான துறைமுகம். அது மட்டும் இல்லாமல் Iran உடைய டாப் போர்ட் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு எதிராக Israel இனுடைய தாக்குதல் Iran உடைய இதயத்தில் தாக்கியதற்கு துல்லியம்தான். அமெரிக்கா பிரஜைகள் டெல்லவிவிலிருந்தும் Iran இலிருந்தும் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அமெரிக்க ஊடகம், அமெரிக்க அரசாங்கம் அமெரிக்காவினுடைய தூதரக அதிகாரிகளையும் Israel இலிருந்து வெளியேற்றினார்கள். இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜோர்டன் அம்மான் பகுதியிலிருந்தும் இப்போ அவங்களுடைய மக்களை வெளியேற்றும் படலம் அப்படிங்கிறத அமெரிக்கா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜோர்டான்லேருந்து அந்த பக்கமாக இருக்கக்கூடிய Israel இருந்து இந்த பக்கமாக இருக்கக்கூடிய Iran லேருந்து எல்லா இடங்களிலும் அமெரிக்கர்களை சேஃப் பண்ணுறது அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு அமெரிக்கா திரும்பி இருக்கு. ஸோ அமெரிக்காவினுடைய அரசாங்கம், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் 2 வாரம் கெடு அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமாக காய் நகர்த்தி உடனடியாக Iran உக்கு எதிராக கோஆர்டினேட்டட் அட்டாக் கொடுத்துட்டாங்கன்னா அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க அமெரிக்கர்களை திரும்ப அவங்க நாட்டுக்கே கொண்டு வராங்க. UAV அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளில்லா விமானங்களும் அதே நேரத்தில் வெப்பன்ஸ் டிப்போட்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல, இந்த வெப்பன்ஸ் டிப்போட்ஸ் இருந்த பாந்தர் அப்பாஸ் அப்படிங்கிற இடத்துல தான் இப்போ தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ ட்ரோன் மற்றும் வெப்பன் டிப்போட்ஸ் அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் அழிக்கப்பட்டிருப்பதால் Iran இல் தொடர்ச்சியாக வெடி விபத்து அப்படிங்கிறது, வெடி சப்தம் கேட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதற்கான விஷுவல்ஸும் இப்போ வெளியாகி இருக்கிறது. அடுத்தது இதுதான் ஈரானுடைய ஹை கமாண்ட்லேருந்து ஒரு செய்தி. இங்கே லேட்டஸ்ட் டெக்னாலஜி, ஏகப்பட்ட உதவிகள், இது எல்லாமே Israel உக்கு கிடைச்சும். World most advanced and expensive missile defence system and enjoying full US support, the Zionist regime has lost a large share of its radar and defensive capacity and now suffers acute shortage of munitions, equipments and air defense system. சொல்கிறது புரிஞ்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு, இவ்வளோ டெக்னாலஜி கிடைச்சும் அமெரிக்காவினுடைய நட்பு கிடைச்சும் உங்களில் இருக்கக்கூடிய பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் இழந்து நிற்கிறீங்க. இது என்ன உணர்த்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன் வார்ஃபேர் அதனுடைய ஆப்ரேஷனல் டாமினன்ஸ் அப்படிங்கிறத உணர்த்துது. ஸோ நாங்கள் மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுக்குறோம். Any military or radar hardware whether by sea or air to help the Zionist regime will be regarded as direct participation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ Israel உக்கு உதவுறதுக்கு ரேடாரோ இல்லாட்டி ஏதாவது ஹார்ட்வேரோ உதவி செய்யக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவங்க எங்களுக்கு எதிராக டைரக்டாக சண்டை போடக்கூடிய நாடு தான் அப்படிங்கிறத நாங்கள் டிக்ளேர் பண்ணி அந்த நாட்டுக்கு எதிராகவும் எங்களுடைய தாக்குதலை தொடருவோம் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய ஹை கமிஷன் இப்போது செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஸோ Iran உலக நாடுகளுக்கான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ ஈரானுடைய இந்த மேட்ரு இப்படி இருக்கும்போது தான் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய லெவல் 2 அட்வைசரி பார்த்தோம். அதே நேரத்தில் இன்னொரு செய்தி நம்ம பார்க்கணும். 6 வருடங்களுக்குள் நாம் சில ஆயுதங்களை உருவாக்கி ஆக வேண்டும், இல்லாட்டி நம்ம வாங்கி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆயுதங்களை லிஸ்ட்டை 2 வருடங்களாக சுருக்கி இருக்கிறோம். அதாவது எவ்வளவு விரைவாக நம்ம ஆயுதங்கள் வாங்க முடியுமோ அவ்வளவு விரைவாக நம்ம ஆயுதங்களை வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது கூடவே சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் 3 நாடுகளும் சேர்ந்து ஒரு ஃபர்ஸ்ட் எவர் ட்ரைலாட்ரல் டாக்ஸ் அப்படிங்கிறத ஈடுபட போறாங்களாம். ஸோ இந்த 3 நாடுகள் இணைந்து ஒரு டாக்ல ஈடுபட போறாங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக இந்தியாவை பற்றி பேசியிருப்பாங்க. அப்போ இந்தியாவுக்கு எதிரான காய் நகர்த்தலையும் சில நாடுகள் சேர்ந்து செய்துதான் வருகிறார்கள். இந்த நேரத்தில் மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஒட்டுமொத்த எக்கனாமியும், இந்தியாவினுடையது மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவல் எக்கனாமியும் பாதிக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி Israel Iran யுத்தம் அப்படிங்கிறது நிற்குமா, இல்லை தொடர்ச்சியாக Israel இனுடைய அடுத்தடுத்த தாக்குதலும் ஈரானுடைய பதிலடியும் இப்படின்னு சொல்லி போகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வதற்கு, அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷனை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.